Welcome to Ayaan's garden. என்னுடைய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல் ஐக்கானே தட்டி வைங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க அப்படியே ஹைப்புங்கிற ரேட்டிங் பட்டன் எனக்கும் ரேட்டிங் போடுங்க என்னுடைய வீடியோ பார்த்துட்டு. இங்கே பாருங்கள், நான் வந்து என்னுடைய வீடியோ வந்து ரொம்ப லாங் ஆகிடுச்சு, ரொம்ப நாளாக போட முடியலை. நான் என் பேர குழந்தைக்கு உடம்பு முடியலைங்கிறதுக்காக நான் எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட இந்த செடிகளையெல்லாம் பார்த்துக்குங்க, அப்பப்போ பார்த்து தண்ணி ஊற்றி அதை கவனிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிட்டேங்க. ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா என்னுடைய செடிகளையெல்லாம் தோட்டத்தை வந்து பார்த்தா என்னால் தாங்க முடியலை. அந்த அளவுக்கு என்னுடைய செடியெல்லாம் இங்கே பாருங்களேன். இந்த தொட்டியில் உள்ள 3 ரோஜா செடி, 3 செடி அப்படியே காஞ்சிருச்சுங்க பாருங்களேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இங்கே பாருங்கள், களை செடிகள்லாம் அவ்வளவு செடி மண்டி போய் கிடக்கு. அந்த இதெல்லாம் அவ்வளோ செடிகளையும் பிடுங்கிட்டு க்ளீன் பண்ணி இதெல்லாம் வேலை பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த தொட்டி ஃபுல்லாகவே தண்ணி நிறைஞ்சு போய் அப்படியே தெப்பு தெப்புன்னு நின்றுச்சுங்க. இங்கே பாருங்கள், இதில் உள்ள இலையெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி ஊற்ற சொன்னேங்கிறதுக்காக தண்ணி ஊற்றி ஊற்றி இங்கே பாருங்களேன், ஓவர் வாட்டரிங்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றி என்னுடைய செடிகளையெல்லாம் என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு சொன்னால், நீ தானே உன் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற சொன்னேன், நான் தண்ணி காலையிலையும் சாயந்தரமும் வந்து வந்து தண்ணி ஊற்றுனேன், நான் இப்படி ஆகும்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளவு செடிகள், எத்தனை எல்லா செடி, கிட்டத்தட்ட ஒரு 15 செடிங்க எல்லாமே காஞ்சிருச்சு. என்னுடைய தோட்டத்தை பார்க்கவே அவ்வளவு ஒரு வேதனை. இந்த களை செடிகளும் மண்டி களை செடிகள் மண்டுனா கூட நம்ம அதெல்லாம் எடுத்து விட்டு க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் செடிகள்லாம் நம்ம புல்லை மாட்ட பார்த்து பார்த்து வளர்த்த செடி அத்தனையும் இங்கே பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த அளவுக்கு காஞ்சு போயிருக்குதுங்க. ரொம்ப நாள் கூட போகலைங்க, 2-3 நாள் போயிருந்தேங்க. 3 நாள் சென்று வந்து பார்த்தா என்னுடைய செடியெல்லாம் அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றி ஃபுல்லாக ஓவர் வாட்டரிங்னு சொல்லி அவ்வளவுமே காய வச்சுட்டாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு 3-4 நாளையில் வந்து இந்த அளவுக்கு செடி காயுமாங்கிறது எனக்கே ஒரு ஆச்சரியம் தாங்க. என்னால் ஜீரணிக்கவே முடியலை. இங்கே பார்த்தீங்களா என்னுடைய காஷ்மீரி ரோஸ், இது ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்லையும் போட்டிருக்கேன், இதோடைய பூக்கள்லாம் லாங் வீடியோவும் போட்டிருக்கேன். அப்படியே காஞ்சிருச்சு. அதில் காஞ்சாலும் ஒரு பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு சந்தோஷமான செய்தி, நம்ம மாம்பழம் சாப்பிட்டுட்டு இந்த விதையை வந்து அதில் போட்டு சும்மா யதார்த்தமாக போட்டு வச்சு அது பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக வந்துருச்சு. பாருங்கள், ஏதோ அந்த ஒவ்வொரு செடிகள் தாங்கி வளரக்கூடிய அளவு, அந்த தண்ணியை ஓவர் வாட்டரிங்கை தாங்கி வளரக்கூடிய அளவுக்கு இருக்குது, வளர்ந்துருக்குது. ஆனால் மிச்ச செடிகள்லாம் அப்படியே காஞ்சிருச்சுங்க. அப்படியே எப்படி தான் இந்த அளவுக்கு காஞ்சிச்சுங்கிறதெல்லாம் தெரியாமல் போச்சு. வெறும் தண்ணி தான் ஊற்றுனாங்களா, இல்லை வேறு எதுவும் மருந்து இதுக நான் அடிக்கிறது மாட்டோம் ஸ்ப்ரே இதுக பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பண்ணினாங்களா என்னங்கிறதே தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. அதனால் அதுலேயும் ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்கள், கோவக்காய் கட்டிங். இது வந்து நான் வந்து சுதாகர் கிருஷ்ணன் அண்ணன்ட்ட யூடியூப் சேனலில் தாங்க வாங்கினேன். அவங்கள்ட்ட தான் வந்தேன். மலேசியன் கோவக்காய் கட்டிங்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். ஆனால் இது வந்து ரொம்ப மனசு வருத்தமாகவே இருந்துச்சு. இது எப்படி வருதோ, காயாக வச்சிட்றாங்களோ அதோ வச்சிட்றாங்களோ என்னன்னு தெரியலையேன்னு. ஆனால் வந்து அது வந்து அண்ணன் சொல்லியிருந்தாங்க, அதுக்கு வந்து ட்ரைகோட்ரமா வெரைட்டி இதெல்லாம் கொடுத்து நான் பதப்படுத்தி அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னது போலவே நல்லா துளிர் வந்து நல்லா துளிர் வர ஆரம்பிச்சிருக்குது. பாருங்களேன், நல்லா ஏன்னா இவ்வளோ செடிகளும் காஞ்சு போய் மன வருத்தத்தில் இருந்தாலும் அந்த செடியாவது, அதாவது கோவக்காய் கட்டிங்காவது நல்ல விதமாக வந்திருக்குங்கிற ஒரு சந்தோஷம். இந்த மணல் வந்து மண் கலவை வந்து அந்த கோவக்காய் கட்டிங்க்காக நான் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். நான் வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ வந்து அந்த கோவக்காய் கட்டிங்கை வந்து நான் இதில் வந்து ரீபாட் பண்ண போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பாருங்க, இந்த ரீபாட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு நல்ல பெரிய கம்பை எடுத்து அதில் ஊண்டி வச்சிடணும். ஏன்னா நம்ம அந்த கம்பு ஊண்டி வச்சிட்டோம்னா தான் இந்த கொடியுடைய கட்டிங்குடைய கொடி வந்து அந்த கம்பை பிடிச்சிட்டு இப்படியே மேலே போகும். அப்போ தாங்க மேலே படர்ந்து மேலே ஏறி போகிறதுக்கு தோதாக இருக்கும். அதனால நம்ம வந்து செடி நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நான் இந்த கம்பை நல்லா அழுத்தி ஊண்டி வச்சுட்டேன். நல்லா சாயாத அளவுக்கு, காற்றடிச்சாலும் இதனாலும் நம்ம சாஞ்சிராத அளவுக்கு நல்லா அடி வரைக்கும் ஊண்டிடணும். நல்லா அமுக்கி ஊண்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த நல்லா அதில் வந்து பள்ளம் பறிச்சு, இந்த மணலில் பள்ளம் பறிச்சுட்டு நம்ம வந்து கோவக்காய் கட்டிங்கை வந்து இதில் எடுத்து வச்சுருவோம். இதை பாருங்கள், நல்லா பள்ளம் பறிச்சிருவேன். நான் எல்லா மணலும் போட்டு நான் இதில் உரங்கள்லாம் போட்டு நான் கலந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால இதில் கொஞ்சம் அப்பப்போ அந்த மண் காஞ்சு போயிடாமல் தண்ணி தெளிச்சுக்கங்கன்றதுக்காக அவங்க காய விடாமல் அதில் கொஞ்சம் லைட் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்காங்க. அதனால அந்த மணல் வந்து ஈரப்பதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த எடுத்துகிட்டே இது வேறு பாருங்கள், அந்த கட்டிங்குடைய வேர் எந்த அளவுக்கு போட்டிருக்குன்னு பாருங்களேன். ஏன்னா வைக்கையில் நம்ம வந்து பெரிய சைஸ் தொட்டி எதுக்கு வைக்கிறோம்னாக்கா, நம்ம வந்து கட்டிங் நல்லா பெருசாக வளர்ந்து வந்துருச்சுனாக்கா நம்ம அந்த பாருங்கள் இப்போவே வந்து எவ்வளோ வேர் விட்டுருக்கு. அப்போதைக்கு நம்ம ரீபாட் பண்ண மறுபடியும் மறு தொட்டி மாற்ற முடியாதுங்கிறதுக்காக தான் நான் வைக்கும்போதே வந்து இந்த டப்பில் வந்து பெரிய நல்ல ஒரு பெரிய டப்பா எடுத்து இதில் வச்சுட்டேன். வச்சுட்டு இதை நல்லா மண்ணை தள்ளி நல்லா டைட்டாக நம்ம மண் மூடிடுவோங்க. பாருங்கள், நான் நல்லா இதில் வச்சு நல்லா அதுன்ட்டு. ஆனால் வைக்கையிலையும் ஒரு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அந்த டம்ளர் பிளாஸ்டிக் டம்ளர்லேருந்து இந்த கட்டிங்கை எடுக்கையில் கொஞ்சம் கட்டிங் உடஞ்சிருச்சுங்க. நான் பரவாயில்ல, அப்படி உடஞ்சிட்டாலும் அது மேற்கொண்டு துளிர் வந்துடும். ஏன்னா இது துளிர் ஏற்கனவே இதில் துளிர் ரெண்டு இடத்துல துளிர் வந்திருக்குல்ல, அதனால பிரச்சனை இல்லை, துளிர் வந்துடும். நான் வச்ச நிமிஷத்துக்கு பாருங்களேன், கீழே வச்சு நான் ஊண்டி மண் தள்ளிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளாட்டி அந்த இதோடைய இது பக்கத்தில் இருந்த ரோஜா செடியை வந்து பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த நரம்பு, அதோடைய பேர் சொல்ல தெரியல, அந்த நரம்பு இந்த பாருங்கள், நான் வந்து அந்த டம்ளர்லேருந்து எடுக்கையில் உடஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, இப்படி உடஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் துளிர் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இது வந்து ஏன்னா நம்ம வேர் பிடிச்சி இது வச்சுருக்கோம்ல, அதனால் வந்துடும். நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து இந்த கொடியில் அந்த கம்பில் வந்து நான் சுற்றி விட்டுட்டேன். சுற்றின நிமிஷத்துக்கு அங்கே பாருங்கள் எவ்வளோ அந்த நரம்பு போய் அந்த கம்பை சுற்றிக்கிடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து இதை எந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருக்குங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இப்போ உடனே போட்டுட்ருக்கிறேன். இது என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல்லுங்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்படியே நம்ம எனக்கு வந்து ஹைப்புங்கிற அந்த இதுலேயும் ரேட்டிங்லேயும் எனக்கு மார்க்கு கொடுங்க. நான் வந்து இதை ஊண்டி வச்சுட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ரேப்பி வச்சுட்டேங்க. இது வந்து நான் இந்த கோவக்காய் கட்டிங்குடைய வளர்ச்சி எப்படி இருக்குது என்னங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Happy gardening.